அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பாட்டிகள் கதை சொல்றது வழக்கம்தான். ஆனால் இங்கே ஒரு பாட்டி யமதர்மனாலேயே தீர்க்க முடியாத ஒரு புதிர் கதையை சொல்லியிருக்காங்க. அந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை ஆசிரியர் கி வா ஜெகந்நாதன் அவர்களின் அருந்த தந்தி அப்படிங்கிற கதை தொகுப்பிலிருந்து பெறப்பட்டுச்சு. இந்த சுவாரஸ்யமான கதையை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் 80 வயதான பாட்டி ஒருத்தர் இருந்தாங்க. அந்த பாட்டி கதை சொல்றதுல கில்லாடி. அவங்க வழி வழியாக வந்த கதைகளோடு சேர்த்து தன்னுடைய கற்பனையையும் இணைச்சு கட்டி விடுவாங்க. அதையெல்லாம் கேட்கிற சிறுவர் சிறுமியர்கள் மட்டும் இல்லை, அந்த ஊரில் வேலை முடிந்து வந்த எல்லோருமே அந்த பாட்டிக்கிட்ட கதை கேட்கும் ஆர்வத்தை அது தூண்டிவிடும். அப்படி அவங்க கதை சொல்றதுல கில்லாடியாக இருந்தாங்க. அந்த கதைகளில் தேவலோக கன்னிகள், தேவர்கள், குகைகள், நரகம், சொர்க்கம் எல்லாமே வந்து போகும். கடவுள் கதைகளும் நிறையா சொல்லுவாங்க. பொதுவாக அந்த பாட்டிக்கு கடவுள் நம்பிக்கையும் கொஞ்சம் அதிகம்தான். 80 வயதானாலும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் ரொம்பவே நல்ல உடல்வாகோடு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரே ஒரு பலவீனம்தான். அது என்னன்னா சாப்பாடு. அவங்க மனசுக்கு பிடிச்ச சாப்பாட்டை ரொம்ப நல்லாவே சாப்பிடுவாங்க, ருசிச்சு சாப்பிடுவாங்க. அதனாலேயே அந்த ஊரில் யார் சாப்பாடு செஞ்சாலும் அந்த பாட்டிக்கு பிடிச்சதா இருந்தால் உடனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படிதான் அந்த பாட்டிக்கு கத்தரிக்காய்னா ரொம்பவே பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட அவங்களோட பேரன் ஒரு கத்தரிக்காய் செடியை கொண்டு வந்து நட்டு வச்சான். அது வளர்ந்து இப்போ பூவும் விட்டுருச்சு. அந்த பாட்டிக்கு அந்த செடியை பார்க்கும்போதெல்லாம் நாக்கில் எச்சில் ஊறும். எப்போ இந்த கத்திரிக்காய் காய்க்கும், சாப்பிடலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பேரன் வரும்போதெல்லாம், பாட்டி இதில் கத்திரிக்காய் காய்ச்சா முதல்ல உங்களுக்கு கறி செஞ்சு தர சொல்லி நான் அம்மாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவனோட பாசத்தையும் அந்த கத்திரிக்காய் ருசியையும் மனசுல சுமந்தபடியே அந்த பாட்டி ஏங்கி காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கத்திரிக்காய் செடி வந்த நேரமோ என்னமோ அந்த பாட்டியோட உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. வியாதியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வயதான காலத்தில் வியாதி வந்தால் அது கஷ்டம்தான். அவங்க உடல் தேர்றது ரொம்பவே கடினம்னு கேள்விப்பட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப வருத்தப்படுறாங்க. வருத்தம் அப்படிங்கிறது அவங்க சாகிறத பற்றி இல்லை, அந்த கத்திரிக்காயை ருசி பார்க்காம போயிடுவோமோ அப்படிங்கிற வருத்தம் தான். அதனால் அந்த கத்திரிக்காய் செடியையே ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி அந்த பாட்டி உடம்பு முடியாம கட்டில்ல படுத்திருக்கும் போது அவங்க பக்கத்திலேயே யமதர்மன் வந்து நிற்கிறாரு. யமதர்மன் பொதுவா யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாரு. ஆனா இந்த பாட்டிக்கு கொஞ்சம் பக்தி அதிகம் இல்லையா, அதனாலேயோ என்னவோ யமதர்மன் அந்த பாட்டி கண்ணுக்கு தெரிகிறாரு. யமதர்மன் முதன் முதலா தெரிஞ்சது சாவித்திரி கண்ணுக்கு தான். அதுவும் சத்தியவான் உயிரை காப்பாத்துறக்காக. அவ கண்ணுக்கு தெரிஞ்சதையும் சத்தியவான் உயிரை காப்பாத்தி கொண்டு போயிட்டா சாவித்திரி. இப்போ இந்த பாட்டி கண்ணுக்கு யமதர்மன் தெரிகிறாரு. பாட்டி யமதர்மனை பார்த்து வா யமதர்மா அப்படின்னு வரவேற்கிறா. உடனே யமதர்மனுக்கு பீதி கிளம்பிடுது, எங்க சாவித்திரி மாதிரி இந்த கிழவியும் தப்பிச்சிருமோ என்னமோ அப்படின்னு. அதனால யமதர்மன் எதுவும் பேசாம எருமைக்கடாவின் பிடரிய தட்டுறாரு. எருமைக்கடாவோ குனிஞ்ச மாதிரியே இருக்கு. பாட்டி உடனே அடடா எவ்வளவு களை பொருந்திய முகம் அப்படின்னு யமதர்மனை புகழ்றா. யமதர்மன் புகழ்ச்சி பிடிக்காம, பாச கயிறை இறுக்கி பிடிச்சபடி எருமைக்கடாவின் பிடரியையே தட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது எருமைக்கடாவை பார்த்து பாட்டி புகழ்ந்து பேசுறா. குனிஞ்ச நிலைமையிலிருந்த அந்த எருமைக்கடாவோ பெருமை பொங்க அந்த பாட்டியை நிமிர்ந்து பார்க்குது. உடனே பாட்டி இந்த இடத்த விடக்கூடாது அப்படின்னு ஒரு கதையை சொல்ற மாதிரி ஆரம்பிக்கிறா. நான் கதை சொல்றதுல பேர் போனவ. ஒரு எருமை கடா வந்து முட்டாளையும் மிக அழகிய புத்திசாலியான ராணியை கைப்பிடிக்க வச்சுச்சு. அந்த கதை உங்களுக்கு தெரியுமோ அப்படின்னு கேட்குறா. அதற்கு யமதர்மன் எதுவுமே பேசாம இருக்கான். பேசுனா காரியம் கெட்டுரும் அப்படின்னு அமைதியாகவே இருக்கான். ஆனா அந்த பாட்டி விடுறதா இல்லை. முட்டாளுனா முட்டாள், அவன் அவ்வளவு அடி முட்டாள். புத்திசாலியும் அழகும் அதிகம் அந்த பொண்ணுக்கு. எப்படி நடந்துச்சு இந்த காரியம்? எல்லாம் அந்த எருமை கடாவால தான் அப்படின்னு அவ சொல்றதை கேட்டு இதுக்கு மேலே அந்த யமதர்மனால தாக்கு பிடிக்க முடியல. என்ன கதை அது? யார் அந்த முட்டாள், யார் அந்த புத்திசாலி? கதையை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறான். இதுக்காகத்தானே அந்த பாட்டி காத்திருந்தாங்க. இப்போ கதையை சொல்ல தொடங்குறதுக்கு முன்னாடி பீடிகையா யமதர்மன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த கதையை முடிக்கிற வரையிலும் நீ என் உயிரை எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் அந்த பாட்டியோட உள்மனசுல இருக்கிற கத்திரிக்காய் ஆசைதான். சரின்னு சொல்றாரு யமதர்மனும். அந்த பாட்டி கதையை சொல்ல தொடங்குறாங்க. அழகாபுரி அழகாபுரின்னு ஒரு அருமையான நாடு. அதை அழகேசன் அப்படிங்கிற அரசன் சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனை சீராட்டி பாராட்டி வளர்த்துறாரு. அவனுக்கு கல்வி அறிவை போதிக்க சொல்றாரு. குதிரை பயிற்சி, யானை பயிற்சி எல்லாம் கொடுக்க சொல்றாரு. ஆனால் அவனோ எதையும் கற்றுக்கொள்ளாம தற்குறியா இருக்கிறான். கல்வி அறிவும் கிடையாது, எழுத்து பயிற்சி கிடையாது, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், போர் முறைகள் எதுவுமே கற்றுக்கல. அவன் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்தான்? சிறு பிள்ளையிலிருந்து அங்கே இருக்கிற பணிப்பெண்களோட ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தான். அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும். இப்படிப்பட்ட தற்குறியா தன் மகன் வளர்ந்துட்டு இருக்கிறத பார்த்த அரசர் ரொம்பவே வருத்தப்பட்டு ஒரு ஜோதிடரை கூப்பிடுறாரு. ஜோதிடராவது ஏதாவது நல்ல விஷயம் சொல்ல மாட்டாரா அப்படின்னு தான் கூப்பிட்டாரு. அப்படி வந்த ஜோதிடர் அரசர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல விஷயத்தையும் சொன்னாரு. உங்களோட மகன் கள்ளம் கபடம் இல்லாதவன், அவனுக்கு எந்த திறமையும் இல்லை அப்படின்னா கூட அவன் வயது வரும்போது ஒரு புத்திசாலி பெண்ணை, லட்சுமிகரமான ஒரு பெண்ணை கைப்பிடிச்சு இந்த நாட்டுக்கு கூட்டிட்டு வருவான். அதன் மூலம் செல்வங்களோ உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அரசர் மகிழ்றாரு. சரி அப்படின்ட்டு அரசர் உடனே ஒரு முடிவெடுக்கிறாரு. தன்னோட மகனை இந்த நாட்டில் வச்சிருந்தா எந்த பெண்ணும் இவனை வந்து திரும்பி பார்க்க போறதில்ல, அதனால இவனை நாடு நகரமெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர சொல்லலாம். அங்கே ஏதாவது பெண் இவனை விரும்பலாம் இல்லையா, ஜோதிடர் சொன்னது நடக்கலாம் இல்லையான்னு ஆசைப்பட்டு அவனை கிளம்பி தேசாந்திரம் போக சொல்றாரு. ஆனால் இளவரசன் சொன்ன பதிலோ அவரை மேலும் கடும் கோபத்துக்கு உள்ளாக்குச்சு. ஏன்னா நான் குதிரையிலையும் போக மாட்டேன், யானையிலையும் போக மாட்டேன், அதையெல்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. நான் பெண் பார்க்க போகணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வெளியில் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் மூடு பல்லக்கில் நான் போகலாம் அப்படின்னா என் கூட ஆட்கள் வருவாங்க. நான் பெண் பார்க்க போகும்போது என் கூட ஆட்கள் வந்தால் எனக்கு வெட்கமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு வழி பண்ணுங்க, எருமை கடாக பூட்டிய ஒரு கட்டை வண்டியை எனக்கு கொடுங்க, நான் அதை எடுத்துக்கிட்டு போகிறேன். காளை மாடுனா எனக்கு கொஞ்சம் பயம் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அரசர் ஆடி போயிட்டார். ஏதாவது ராஜகுமாரன் எருமை கடா பூட்டிய வண்டியில போவானா? அதை பார்த்தா எந்த பெண் திரும்பி பார்ப்பா? இவனுக்கு வீரமே இல்லைன்னு அல்லவா நினைப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்ட அவரு, சரி கடவுள் விட்ட வழி அப்படின்னு அவன் கையில் மிகப்பெரிய திருநீர் மூட்டையை கொடுக்குறாரு. ஆனால் அவன்கிட்ட ஒரு விஷயத்த கண்டிப்பாக நீ இதை செய்யணும்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னா, போகிற வழியெல்லாம் யார்கிட்டையும் எதுவும் பேசாத, யார் எது கேட்டாலும் சிவசிவான்னு சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் சரின்னு சொல்லிட்டு எருமை கடா பூட்டப்பட்ட அந்த கட்டை வண்டியில ஏறி நாடு நகரமெல்லாம் சுற்றி பார்த்துட்டே போகிறான். அவன் கொஞ்சம் பார்க்க அழகான தோற்றத்தோடு இருப்பான், கம்பீரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவன்கிட்ட எந்த கம்பீரமும் இல்லை. அப்படிப்பட்ட அவனை ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து எவ்வளவு அழகிய ராஜகுமாரன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எருமை கடா பூட்டப்பட்ட வண்டியில் போறானேன்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவனுக்கு சுத்தமாக பொருத்தம் இல்லாமல் இருந்துச்சு அந்த எருமை கடா வண்டி. இப்படியே அவன் பயணப்பட்டு போயிட்டு இருக்கும்போது சிவபுரி அப்படிங்கிற நாட்டுக்கு போகிறான். அந்த நாட்டை சிவனேசன் அப்படிங்கிற அரசர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அவரும் சிறந்த சிவபக்தர். சிவன் அப்படின்னா அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அவரோட மகள் சிறந்த புத்திசாலி, பேரழகி. அவளுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாரு அந்த அரசர். தன் பெண்ணுக்கு வர வரன் எப்படி இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருந்துச்சு. அறிவு, பக்தி, ஒழுக்கம் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அதே மாதிரி மாப்பிள்ளை இவர் தேடியும் இதுவரையிலும் கிடைக்கல. அந்த வருத்தம் அவருக்கு இருந்துச்சு. அப்பதான் அங்கே வந்த பெரியவர், உன் பெண்ணை தேடி மாப்பிள்ளை உன் நாட்டுக்கே வருவான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்ட நிலைமையில தான் எருமை கடா பூட்டப்பட்ட வண்டியில இந்த இளவரசன் அங்கே வந்து சேர்றான். உடனே அரசர், இவனா கூட மாப்பிள்ளையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன் பெண்ணை கன்னி மாடத்துல போய் நிற்க சொல்றாரு. கன்னி மாடத்திலிருந்து அந்த இளவரசனை பார்த்த உடனே அவளுக்கு ஏதோ புரியுது. எருமைக்கடா பூட்டப்பட்ட வண்டியும் நெற்றி முழுக்க திருநீரும் அவன் வாயில எந்நேரமும் சிவசிவா அப்படிங்கிற வசனத்தையும் கேட்ட அவ கன்னி மாடத்திலிருந்து இறங்கி ஓடி வரா. இறங்கி ஓடி வந்த உடனே அவனுடைய பேரெழில கண்டு அசந்து போய் நிற்கிறா. அதுக்கப்புறம் அவனை பார்த்து, உங்களை போல ஒரு சிவபக்தரை இதுவரையிலும் நான் பார்த்ததே கிடையாது. உங்களோட அறிவுக்கு உதாரணமாக சிவபக்தியை எப்படி காட்டணும்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எருமைக்கடா பூட்டப்பட்ட வண்டியிலிருந்தே எனக்கு அது புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த வண்டியில் ஏறி பின்பக்கமாக உட்காந்துக்கிறா. அதுக்கப்புறம் வண்டியை நீங்கள் எங்கே கொண்டு போனாலும் நான் உங்கள் கூடவே வர தயார், உங்கள் கூட நான் பேசி பழகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறா. இவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஆனால் அவகிட்ட எதுவும் பேச அவன்கிட்ட வார்த்தை இல்லை. அதுக்கான அறிவும் அவனுக்கு பத்தாது. அதனால அவன் தந்தை சொன்ன மாதிரி சிவசிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவள் அவனோட சிவபக்தியின் காரணமாக தான் சிவசிவான்னு சொல்றான்னு சொல்லிட்டு அந்த வண்டியில ஏறி உட்காந்துக்கிறா. இப்போ யமதர்மன் கதை முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு அவசரம், உடனே பாட்டியை கூட்டிட்டு யமலோகம் போகணும். ஆனால் பாட்டியோ ஆஹா, கதை இப்பதான் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே யமதர்மனுக்கு ஆச்சரியம். இந்த கதை எப்போ முடியறது அப்படின்னு கேட்க, சரி இந்த கதையை இத்தோட முடிச்சுக்கணும் அப்படின்னா இப்போ இந்த கதையில இருந்து நான் ஒரு புதிர் போடுறேன், அதுக்கு பதிலை நீ சொல்லிட்ட அப்படின்னா நான் இப்பவே உன்னோட கிளம்பி வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே யமதர்மனும் சரின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பாட்டி அந்த கதையில இருக்கிற புதிரை சொல்றாங்க. அந்த இளவரசி வந்து இந்த உலகத்திலேயே மிக சிறந்த சிவபக்தி உங்களுக்கு தான் இருக்குதுன்னு அந்த இளவரசனை பார்த்து ஏன் சொன்னா? அதுவும் முக்கியமாக அந்த எருமை கடா பூட்டப்பட்டதுலேருந்தே உங்களோட சிவபக்தி எனக்கு புரிஞ்சு போச்சுன்னு சொன்னாலே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்க, அதுக்கு யமதர்மன் இதை எளிதாக சொல்லிடலாமே, அவன் திருநீர் அணிஞ்சிருந்தான், சிவசிவான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அந்த எருமை கடா நெற்றியிலையும் திருநீர் பூசியிருப்பாங்க, அதனால தான் சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்ல அந்த பாட்டியோ சிரிக்கிறா. அதற்கு அதில் பதில் கிடையாது அப்படின்னு சொல்ல, வேற என்ன பதில் அப்படின்னு கேட்குறாரு. இன்னைக்கு நீ என் உயிரை எடுக்க மாட்டேன்னு சொல்லு, அப்போ அதுக்கு பதிலை சொல்கிறேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல, அவரும் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஆர்வம் அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்க. அப்பதான் அந்த பாட்டி அதுக்கான பதிலை சொல்றா. திருநீர் பூசுனா சிவபக்தி அப்படிங்கிறது குழந்தைக்கு கூட தெரியும், இதுல எந்த புத்திசாலித்தனமும் இல்லை. ஆனா அவளோ புத்திசாலித்தனத்தை பாராட்டி தானே அவனை புகழ்ந்து பேசுனா. அவனோட புத்திசாலித்தனம் என்னவா தெரியுமா அவன் நினைச்சா? காளை மாடு சிவனோட வாகனம், சிவனோட வாகனத்தை சிவன் மட்டுமே உபயோகிக்கணும், அந்த காளை மாட்டை வண்டியில பூட்டி துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவன் எருமை கடாவை இதுல பூட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவனோட சிவபக்தி வெளிப்பட்டதா அந்த இளவரசி நினைச்சுக்கிட்டு தான் வண்டியில ஆர்வமா ஏறி உட்கார்ந்தா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் யமதர்மன் ஆச்சரியப்படுறான். நீ கில்லாடி பாட்டி தான், நான் அடுத்த ராத்திரிக்கு வந்து உன்னோட உயிரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். திரும்பவும் மறுநாள் இரவு வரான். அந்த பாட்டிக்கிட்ட, சரி அந்த கதையை இன்னையோட சொல்லி முடிச்சிரு, இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்ல அவளும் தொடர்ந்து சொல்ல தொடங்குறா. இப்படி வண்டியில ஏறி இளவரசனும் அந்த ராஜகுமாரியும் போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில இவனோட சிவபக்தியை அவ புகழ்ந்துகிட்டே இருக்கிறத கேட்ட அவனுக்கு பெருமிதம் தாங்க முடியல. இன்னும் அவகிட்ட தன்னோட சிவபக்தியை அதிகமாக காட்டிக்கணும்னு அவன் நினைக்கிறான். ஆனால் சிவசிவாங்கிற வார்த்தைக்கு மேலே அவன் எதுவும் பேசலை. அப்பதான் போற வழியில ஒரு கல் குவியல் கிடக்குது. அதுல சிவலிங்க மாதிரியான ஒரு கல்லும் கிடக்குது. உடனே வண்டியை விட்டு இறங்கி அந்த கல்லை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து வண்டியோட பின்பக்கத்துல அவளுக்கு பக்கமா வைக்கிறான். உடனே அவள் அதை பார்த்த உடனே இன்னும் புன்முறுவல் புரியிறா. அவன் வண்டியில ஏறி உட்கார்ந்ததுமே உங்களோட புத்திசாலித்தனத்தை நான் ரொம்பவே பாராட்டுறேன் அப்படின்னு அவனை புகழ்ந்துக்கிட்டே அவன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறான். அதுக்கப்புறமா அவன்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனுக்கோ பேச பயம், நம்ம ஏதாவது தாறுமாறா பேசிடுவோமோங்கிற பயத்தில் அவன் எதுவுமே பேசாம வரான். நீங்கள் எப்படி இப்படி சிவபக்தனா மாறுனீங்க? உங்களோட ஊர் எது? உங்களை பெற்றவங்க யாரு? இவ்வளவு புகழுடைய உங்களை பெற்றவங்க பெரும் பேரு செஞ்சவங்களா தான் இருக்கணும் அப்படின்னு அவனை அளவில்லாத புகழ்ச்சியோடு பேசிக்கிட்டு வரா. இப்படி ஒரு பெண் தன் பக்கத்தில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு வர்றது அவனுக்கு ரொம்பவே பூரிப்பையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர யமதர்மன், சரி கதை அதோட முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்க உடனே பாட்டி, என்னது கதை முடிஞ்சிச்சாவா? இப்போ இதுல ஒரு புதிரும் இருக்கு, அதை கேட்டாதான் இந்த கதை முடிவுக்கே வரும் அப்படிங்க யமதர்மனுக்கு கொஞ்சம் பயம் எடுக்க ஆரம்பிக்குது. ஏதேது இந்த பாட்டி இன்னைக்கும் கதையை முடிக்க மாட்டாங்களாட்டிருக்கேன்னு என்ன புதிர் அப்படின்னு கேட்குறான். அப்பதான் பாட்டி புதிரை சொல்ல தொடங்குறாங்க. அவன் சிவபக்தியை காட்டுறக்காக தான் அந்த சிவலிங்க மாதிரி இருக்கிற கல்லை தூக்கிட்டு வந்து வண்டியில வச்சான். ஆனால் அதை பார்த்த இளவரசியோ அவனை புகழ்ந்து பாராட்டிட்டு அவன் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்க யமதர்மனுக்கு அதுக்கு பதில் தெரியல. சரி நீயே விடைய சொல்லு அப்படின்னு சொல்ல பாட்டியும் அதுக்கு விடைய சொல்ல தயாராகிறா. அதுக்கு முன்னாடி யமதர்மனை பார்த்து, இதுக்கு நான் பதிலை சொல்லிட்டேன் அப்படின்னா இன்னும் 2 ராத்திரிக்கு நீங்கள் வரக்கூடாது, 2 ராத்திரிகளுக்கு என் உயிரை எடுக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்ல யமதர்மனும் சரின்னு சொல்கிறான். அப்போ அதுக்கான பதிலை சொல்ல தொடங்குறா. அவன் சிவலிங்கத்தை தூக்கி கொண்டு வந்து வச்ச உடனே அந்த இளவரசி என்ன நினைச்சா தெரியுமா? அவன் தன்னை பக்கத்தில் வர வைப்பதற்காகத்தான் இந்த சிவலிங்க கல்லை இவ்வளவு பாரத்தை தூக்கி கொண்டு வந்து பின்னாடி வைக்கிறான். தானும் அந்த கல்லும் சேர்ந்தா பின்னாடி பாரம் அதிகமாகிரும், அதனால் முன்னால் வண்டி செல்ல முடியாது, நான் முன்னாடி வருவேன் அப்படிங்கிறது இளவரசனுடைய கணக்கு. என்னை பிடிச்சனால தான் அப்படி அவன் நடந்துக்கிட்டான்னு அவள் புன்முறுவலோட அவன் பக்கத்தில் வந்து ஆசையாக உட்காந்துக்கிட்டான். இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறத கேட்டு யமதர்மன் வேற வழி இல்லாமல் அங்கிருந்து கிளம்புறாரு. திரும்பவும் 2 நாட்கள் கழித்து யமதர்மன் அந்த வீட்டுக்கு வராரு. அந்த கத்திரிக்காய் பூவிட்டு பிஞ்சு விடவும் தொடங்கிருச்சு. பாட்டியோ கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறா. இப்படியே ராஜகுமாரனும் இளவரசியும் போயிட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு வேலி ஓரமா போறாங்க. அங்க சாம்பர் பூசணிக்காய் வேலி மேல படர்ந்து தொங்கிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே அவன் வேகமா இறங்கி போறான். அதுக்கு என்ன காரணம்னா அது சாம்பல் நிறத்துல இருக்கு, பூசணிக்காய் அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு கண்ணுக்கு தெரியல. இதுவும் சிவபக்தி நிறைஞ்சிருக்குதாட்டிருக்கு, அதனால தான் சாம்பலை உடம்பு முழுக்க பூசிட்டு இருக்குது. இதை எடுத்துட்டு வந்தா இளவரசி சந்தோஷப்படுவாளேன்னு நினச்சிதான் அந்த சாம்பல் பூசணியை எடுத்துட்டு வந்து இளவரசிக்கும் அவனுக்கும் இடையில வச்சான். இதை பார்த்த உடனே அவளால் தாங்கவே முடியல. நீங்க நினைச்சது நிச்சயமா நிறைவேறும், நீங்க கேட்ட கேள்விக்கு என்னோட பதில் ஆமாங்கிறது தான் அப்படிங்கிறா. இதை கேட்ட இளவரசருக்கு ஒன்றும் புரியலைனாலும் அவன் புன்முறுவலோட திரும்பவும் வண்டியை செலுத்த தொடங்குறான். அவள் ரொம்ப மகிழ்வா அங்கே உட்காந்துட்டு வரா. இப்படி கதை போயிட்டு இருக்கிற நேரத்துல யமதர்மனை பார்த்து, இதுக்காவது பதில் தெரியுமா? சாம்பல் பூசணியை கொண்டு வந்த உடனே அவள் முகம் ஏன் மாறுச்சு? அவனோட கேள்விக்கு பதில் சரின்னு சொன்னா இதெல்லாம் ஏன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க யமதர்மன் தெரியாதுங்கிற பதிலை சொல்றாரு. இன்னைக்கு நீ என் உயிரை எடுக்க மாட்டேன்னு சொல்லு, அப்ப அதுக்கு பதிலை சொல்றேன் அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல அவரும் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. பாட்டி அதுக்கான பதிலை சொல்ல தொடங்குறாங்க. சாம்பல் பூசணிக்காய் பொதுவாக கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து அவன் வச்சதுனால சூசகமா அவகிட்ட கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கறான்னு அவன் நினச்சிக்கிட்டா. அதுக்கு தான் அவ உங்களுக்கு பதில் சரி அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறத கேட்டு யமதர்மன் அடடா இப்படி ஒரு பதில் இதில் இருக்கா அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு யமதர்மன் சரி நான் போயிட்டு நாளை இரவு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அடுத்த நாள் இரவு கதை தொடருது. இப்படி ராஜகுமாரனும் இளவரசியும் சேர்ந்து அவங்களோட அரண்மனைக்கு போறாங்க.
அவங்க கிட்ட நடந்ததையெல்லாம் இளவரசன் சொல்கிறான். கொஞ்சம் புத்தி சாதுரியமாகவே பேசுகிறான். இவ்வளவு நாளாக மௌனம் காத்தனால, சுற்றி இருந்தவங்களை எல்லாம் கவனிச்சனால அவனுக்கு ஓரளவுக்கு அறிவு வளர்ந்துருந்துச்சு. பக்தியும் அறிவும் சேர்ந்து அவனை பார்த்த அந்த அரசருக்கும் அவனை பிடிச்சிருந்துச்சு. அதனால் அழகாபுரி அரசர்கிட்ட சொல்லி அவங்க கல்யாண ஏற்பாடு பண்ணி இளவரசனுக்கும் இளவரசிக்கும் சிறப்பாக கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அழகாபுரியை சிறப்பாக ஆட்சியும் செய்கிறாங்க. இதோட கதையும் முடிஞ்சிச்சு, கத்திரிக்காயும் காய்ச்சிருச்சு அப்படின்னு அந்த பாட்டி சொல்லி முடிக்க யமதர்மனுக்கு ஆச்சரியம். கதை முடிஞ்சது சரி, கத்திரிக்காய் காய்த்ததுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்க அந்த பாட்டி யமதர்மனை பார்த்து சிரித்தபடியே, இவ்வளவு நாளாக உங்களை கதை சொல்லி இப்படி அலைக்கழித்ததுக்கு காரணமே அந்த கத்திரிக்காய் தான். என் பேரன் கொண்டு வந்து வச்ச செடியில் கத்திரிக்காய் பிஞ்சாக இருந்துச்சு, இன்னைக்கு காயும் காய்ச்சிருச்சு, அதை சாப்பிட்டு பார்த்துட்டு இறந்து போயிடலான்னு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறத கேட்ட யமதர்மன் அந்த பாட்டியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து போகிறாரு. உங்களோட சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமும் எனக்கு பெரும் வியப்பை கொடுக்குது. அதனால் நீங்கள் எவ்வளவு காலம் வேணால் அந்த பூமியில் தங்கிக்கலாம். அந்த கத்திரிக்காயை பல முறை கறி பண்ணி சாப்பிடலாம். உங்களுக்கு எப்போ என் கூட வரணும்னு தோணுதோ அப்போ வந்தால் போதும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்துட்டு யமதர்மன் அங்கிருந்து கிளம்பி போகிறான். இப்படி சாமர்த்தியமான அந்த பாட்டி கதை சொல்லியே யமனை அங்கிருந்து விரட்டி விட்டுட்டாங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.